தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட சாதிகளின் முன்னேற்றத்துக்காக தனி கார்ப்பரேஷன் அமைக்கப்பட்டு அவற்றின் வாயிலாக நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். 2025-26 ஆண்டுக்கான பா.ம.க.வின் பொது நிழல் நிதிநிலை அறிக்கை திண்டிவனத்தை அடுத்துள்ள தைலாபுரத்தில் இன்று வெளியிடப்பட்டது. பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் பொது நிழல் நிதிநிலை அறிக்கையை செய்தியாளர்கள் மத்தியில் வெளியிட்டார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உள்ளிட்டோரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அப்போது பேசிய மருத்துவர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி 23வது ஆண்டாக வெளியிடும் இந்த நிழல் நிதிநிலை அறிக்கை தமிழக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும் என்றார். நடப்பாண்டில் மட்டும் 2.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்றும் 5 ஆண்டுகளில் 1 கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் கூறினார். கல்வி, மருத்துவம், விவசாயம் ஆகிய துறைகளுக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நிழல் நிதிநிலை அறிக்கையின் முக்கிய அம்சம் என்றும் அவர் தெரிவித்தார்.
கல்வி மற்றும் மருத்துவத்திற்கு அதிக எண்ணிக்கையில் ஒதுக்குவதை தவிர்க்க முடியாது என்பதால் மாநிலத்தின் மொத்த உற்பத்தி மதிப்பில் 6 விழுக்காடு, அதாவது ரூபாய் 2.20 லட்சம் கோடி இந்த இரு துறைகளுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் பள்ளிக்கல்வித்துறைக்கு 1,10,000 கோடியும் உயர்கல்வித்துறைக்கு ரூபாய் 36,560 கோடியும் மருத்துவத்துறைக்கு ரூபாய் 73,120 கோடியும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். நிதிநிலை அறிக்கையில் 52 விழுக்காடு, அதேபோல் வேளாண் துறைக்கு மட்டும் ரூபாய் 65,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கல்வி, மருத்துவம், வேளாண்மை ஆகிய மூன்று துறைகளுக்கும் சேர்ந்து 2,85,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் மும்மொழிக் கொள்கை நடைமுறைப்படுத்தப்படாது என்றும் இருமொழிக் கொள்கையே தொடரும் என்றும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பிற்படுத்தப்பட்ட சாதியின் முன்னேற்றத்துக்காகவும் தனி கார்ப்பரேஷன் அமைக்கப்படும் என்றும் அவற்றின் வாயிலாக நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். பிற்படுத்தப்பட்டோர் கார்ப்பரேஷன் மூலம் 3 லட்சம் கோடி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் என்றும் கூறினார்.
மும்மொழி கொள்கை கூடாது என்பதில் தமிழக அரசு உறுதி காட்டுவது வரவேற்கத்தக்கதுதான். அதே நேரத்தில் தமிழ் வளர்ச்சிக்கு அரசு அதிக அக்கறை காட்ட வேண்டும். ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான அரசு முந்தைய ஆட்சியில் வழங்கப்பட்டதை விட இரு மடங்காக 1.50 லட்சம் கோடி ரூபாய் இந்த கார்பரேஷன்களுக்கு வழங்கப்படும் என்று சந்திரபாபு நாயுடு அறிவித்தார். ஆனால் அதைவிட அதிகமாக கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 83,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதே நிலை நீடித்தால் 5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த வாரியங்கள் மூலம் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் அவற்றின் வளர்ச்சிக்கு தேவையானவற்றை அவையே செய்து கொள்ள முடியும். ஆந்திராவில் செயல்படுத்துவது போன்ற இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் அனைத்து சமூகங்களுக்கும் அரசு செயல்படுத்த வேண்டும்.
இந்த பொது நிழல் நிதிநிலை அறிக்கை தமிழகத்தின் அனைத்து துறை அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்படும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்தார்.